என்னை இந்த இடத்தில் ஐயா அவர்களுக்கும் எனது நண்பர் சின்ன அவர்களுக்கும் நான் என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன் எனது அப்பா அம்மாவுக்கு இணையாக நான் ஒரு அரசியல்வாதி அல்ல நான் உங்களை போன்ற ஒரு எளிய விவசாயி விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் இந்த தண்ணீரை குடித்து இந்த மக்களோடு மக்களாக பாடுபட்டு இந்த மண்ணில் விளைந்ததை சாப்பிட்டு இந்த மக்களுடைய பேச்சை உலகுக்கு அறிய செய்தவன் இந்த மக்களுடைய வாழ்க்கை முறையை அறிய செய்தவன் இன்னும் தீராத வேட்கை எனக்கு இருக்கிறது என்னுடைய மக்களுடைய வாழ்க்கையை மீண்டும் மீண்டும் என்னுடைய திரைப்படங்களை சொல்லியாக வேண்டும் என்று இதற்கிடையில் எனக்கு இடப்பட்டிருக்கிற இந்த பணியை எவ்வாறு நான் அந்த படங்களை எல்லாம் எவ்வளவு சிறப்பாக செய்தேனோ அதே மாதிரி எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற பதட்டம் எனக்குள் இருக்கிறது நான் எப்பொழுதும் ஒரு அரசியல் கட்சியில் இணைந்து தேர்தலில் போட்டியிட வேண்டும் என நினைக்கவே இல்லைங்க நினைச்சதே இல்லை நான் ஒரு கட்சியில் போட்டியிடணும்னா அந்த கட்சிக்கு தகுதி வேணும் இருக்கிற கட்சியெல்லாம் அரசியல் கட்சின்னு சொல்லாம தவிர அதெல்லாம் யாரோ உருவாக்கிட்டு போன பெருந்தலைவர்கள் உருவாக்கிட்டு போன கட்சி அதை எப்படி ஒரு நிலத்தை வாங்கி வச்சா அவங்களுடைய மகன்கள் பேரன்கள் அனுபவிக்கிறாங்களோ அப்படி அனுபவிக்கிற ஒரு கட்சி அதெல்லாம் மக்கள் உருவாக்கிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி உழைக்கும் மக்களுடைய கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே இன்று வரைக்கும் போராடிக்கொண்டே இருக்கக்கூடிய கட்சி கணக்கில் அடங்காத வழக்குகள் கணக்கில் அடங்காத சிறைகள் அனைத்தும் யாருக்காக என்னுடைய மக்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து நம் நாட்டில் எந்த சிக்கல்கள் வந்தாலும் அது மொழி பிரச்சனையோ இனப்பிரச்சனையோ உரிமை பிரச்சனையோ எது வந்தாலும் முதலில் தலையை கொடுப்பது எந்த கட்சி எதனால் ஐயா வந்து ஒரு மருத்துவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் கூட ஒரு மருத்துவர் தான் எவ்வளவோ மருத்துவர்கள் இருக்காங்க எல்லாரும் அரசியலுக்கு வந்தாங்க எதுக்கு வந்தாங்க ஐயோ அரசியலுக்கு எதுக்கு வந்தாங்க அவரு பேசாமல் திண்டிவனத்தில் இருந்துகிட்டு சம்பாதிச்சுட்டு மகிழ்ச்சியா குடும்பத்தோட இருந்திருக்கலாம் இந்த எண்பத்தஞ்சு வயசுல நீங்க யோசிச்சு பாருங்க யாராவது இந்த மக்களை திரட்டி இன்னமும் போராடிக்கிட்டே இருக்கார் எதுக்காக தான் நினைச்ச தமிழ்நாடு இன்னும் உருவாகலை அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க நான் நினைச்ச தமிழ்நாடு இன்னும் உருவாகவில்லை பெயரளவுக்கு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை இந்த தேர்தல் வந்துகிட்டே இருக்கு இதெல்லாம் வந்து மக்கள் ஆட்சியை உருவாக்கவே இல்லை அதுதான் அவருடைய வருத்தம் அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் நான் வேட்பாளராக நிற்கிறதான் என் வாழ்க்கையிலே உயர்ந்த பெருமைன்னு சொல்லுவேன் நீங்களே நினைச்சு பாருங்க என்ன நேற்று வந்து கடலூரில் ஒரு கே ஒருத்தர் கேள்வி கேட்குறார் ஒரு பத்திரிகையாளர் அவர் ஒருத்தர் கேட்கல எல்லாருடைய மனசுலையும் அதுதான் இருக்குது கேட்க வைக்கிறாங்க பாவம் அவர் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்கிற ஒரு ஊழியர் கேட்க வைக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும் கடந்த ரெண்டு முறையாக நீங்கள் மத்திய அரசோட தானே வந்து கூட்டணியில் இருக்கீங்க அப்போ செய்ய இத எப்படி வந்து இப்போ இனிமே செய்வீங்க அப்படின்னு கேட்குறாரு எங்களை நீங்கள் வந்து என்ன தேர்ந்தெடுத்தீங்களா எத்தனை உறுப்பினர்கள் எங்களை தேர்ந்தெடுத்தீங்க போன முறை நாற்பது உறுப்பினர்கள் முப்பத்தி எட்டு திமுக கூட்டணிக்கு அதுக்கு முன்னாடி அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் அதை வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் என்ன செஞ்சாங்க யாராவது கேள்வி கேட்டீங்களா எங்களுக்கு என்ன பண்ணீங்க இப்ப பத்து பத்து இடத்துல நிற்கிறோம் இந்த பத்து நீங்க மட்டும் கொடுத்து பாருங்க பத்து நீங்க கொடுத்து பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு அவளும் செய்து முடிக்கப்படும் மக்களிடத்தில் தான் இருக்கு எல்லாமே ஒரே ஒரு முறைதான் அன்புமணி அமைச்சராக இருந்தார் மத்திய அமைச்சர்கள் சுகாதார அமைச்சர்கள் வந்திருக்காங்க யாரு பேராவது தெரியுமாங்க யாருக்காவது தெரியுமா சொல்லுங்க தயவு செஞ்சு ஏன் அவர் பேர் மட்டும் தெரியுது அவர் செய்யாத சாதனைகளே இல்ல உலகத்துக்கே வழிகாட்டியா இருக்காரு ஜெர்மன் விமான நிலையத்தில் நிற்கிறேன் ஃப்ராங்கில் அப்போ ஒருத்தர் தெரிஞ்சும் தெரியாமல் புகைப்பிடிச்சிட்டாரு அவரை தள்ளிட்டு போகிறாங்க போய் இந்த இடத்துக்குள்ளே பையன் நீங்கள் வந்து சிகரெட்டு பிடிங்க அப்படின்னு சொல்லி அப்படி வெளிநாட்டுக்காரனுக்கே சொல்லிக் கொடுத்த யாருன்னு நம்ம ஐயாதம் எவ்வளவோ சாதனைகளை செய்துட்டோம் அதிகாரமே கிடைக்காமலே சும்மா குறைஞ்ச சின்ன சின்னது கிடைச்சதை வச்சு நீங்க அறுபது ஆண்டுகளாக அறுபது ஆண்டுகளாக அவ்வளவு அதிகாரத்தை கையில் வச்சுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாசத்துக்கு ஒரு அமைச்சராக செயலுக்கு காமிச்சுட்டு இருக்கீங்க அதான் நடந்துக்கிட்டு இருக்கு எனக்கு ஏன் வாக்களிக்கணும்னு சுருக்கமாக சொல்லிடுறேன் ஏன்னா மக்கள்கிட்ட நான் சொல்லணும் ஐயா நிறுத்தி இருக்காங்க ஆனால் வாக்களிக்க கூடிய உங்களுக்கு தெரியணும் இல்லை எனக்கு இந்த மாவட்டத்தினுடைய எல்லா பிரச்சனைகளும் தெரியும் தமிழ்நாட்டிலேயே மிக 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 வறுமையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் பின்தங்கிய மாவட்டம் கடலூர் மாவட்டம் வேலை வாய்ப்பே இல்லாத மாவட்டம் இந்த கொட்டை உடைச்சி சாப்பிட்ற தொழில்னா தொண்ணூறு விழுக்காடு குடும்பங்கள் செத்து போயிடும் ஒன்றுமே செய்ய முடியல ஏழு வயசில் ஏழு வயசில் நான் இந்த கடலூரை பார்த்தேன் இன்னும் இப்போ எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு இன்னமும் அதே மாதிரி தான் இருக்கு என்ன நகை கடை துணி கடை தான் பெருசாக இருக்கு அப்படியே தான் இருக்கு எத்தனை முறை ஆட்சிக்கு வர்றீங்க இந்த மாவட்டத்து மக்கள் என்ன என்ன பண்ணாங்க இதுவுமே கிடையாது எங்கள் சின்னக்காவுடைய திருமணத்துக்கு நகை எடுக்கணும்னு முப்பத்தி ரெண்டு மூட்டை முந்திரி போட்டு முப்பத்தி ரெண்டு பவுன் வாங்கணும் நாங்கள் இன்றைக்கு ஒரு பவுன் ஐம்பதாயிரம் ஒரு முந்திரி மூட்டை விலை என்ன ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இதை மட்டுமே விவசாயமா நினைச்சு வாழற என் மக்களுடைய நிலையை பத்தி யாரும் நினைச்சு பாத்தீங்க பத்து வகையான வாழை பயிரிடும் எல்லா கருமும் இங்க இருந்தும் போகுது விவசாய வாழ்க்கை எங்கே உயர்ந்திருக்கா மீனவர்களுடைய வாழ்க்கை உயர்ந்திருக்கா இருக்கிற எல்லா குப்பையும் கொண்டாந்து கொட்டி வைக்கிற ஒரு குப்பை தொட்டியா தான் கடலூர் மாவட்டத்தை வச்சிருக்கீங்க இது எல்லாம் நிறைய செய்ய வேண்டியிருக்கு ஐயா பேசணும் அதுக்காக தான் நான் இருக்கேன் ஒன்று மட்டும் சொல்றேன் என்ன சென்னையில் இருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க வாரம் வாரம் நான் பத்திரக்கோட்டைக்கு வரேன் நான் இப்போ காலையில் கூட நான் போய் பால் கறந்துட்டு வந்தேன் தண்ணி மாறி விட்டு பால் கறந்துட்டு வர்றேன் நான் இங்கே தான் விவசாயமும் பண்ணிக்கிட்டே இருக்கேன் வந்துக்கிட்டே இருப்பேன் என்னுடைய குறைந்த குறை காலங்கள் என்னுடைய மக்களோட தான் ஏதாவது உங்களுக்கு நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம் ஐயா எனக்கு அந்த வாய்ப்பு அளிச்சிருக்காரு என்ன நீங்கள் உறுப்பினராக தேர்ந்தெடுங்க நான் என்ன செய்கிறேங்கிறத நீங்கள் பாருங்கள் மோடியை ஏகிட்ட நேரடியாக உட்காந்து என்னால் பேச முடியும் மற்றவங்களும் பேசுவாங்களா ஏன் பேசலை பார்க்க முடியாது எனக்கு அந்த வாய்ப்பை நீங்கள் வழங்குங்க நன்றி வணக்கம்